வந்து ஆக்சுவலாக ஆனால் வந்து போக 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 அப்படியே ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டேன்.
ரெக்கார்டிங் ஆகுதா அது? ஆ, ரெக்கார்டிங் எஸ்.
அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த செஷன். எஸ்பெஷலி வந்து ஸ்பீச்சஸ். நான் வந்து ஒரு இந்து சமுதாய ஆள். இன்னைக்கு தெரிஞ்சது எனக்கு வந்து என்ன ரமதான் மாதம்னா என்ன, what is Ramadan சொல்லி நல்லா இருந்தது ஸ்பீச். அப்புறம் மிஸ்டர் தங்கசாமி, இது பியூட்டிஃபுல் ஸ்பீச், ரொம்ப டச்சிங்காக இருந்தது, கரெக்டு ஸ்பீச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு நல்ல விஷயம் இங்கே பார்க்குறேன். நம்ம இங்கிலீஷ் டோஸ்ட் மாஸ்டர்ஸில் வந்து நம்ம ஒரு சுயநலம் பார்க்குறோம். எல்லாருமே அவங்களுடைய சுயநலம் டெவலப் பண்ண பார்க்குறோம். ஆனால் இங்கே நான் பார்க்குறது வந்து ஒரு பொதுநலம் பார்க்குறேன். பொதுவாக எல்லாருமுடைய ஃபோக்கஸும் தமிழ் வளரணும்னு சொல்லி ஒரு நல்ல விஷயம். நன்றி, வாய்ப்பளிக்கிறது.
மற்ற சொல்வேந்தர் விருந்தாளிகளுக்கும் வணக்கம். இது முதல் வாய்ப்பு ஒரு தமிழ் மன்றத்தில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். மிக கஷ்டத்தை அனுபவித்து என் கஷ்டத்தையும் உங்களிடம் பங்களித்து தமிழ்
கற்றுக்கொள்ள வேண்டும்.
பட் இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி சிவா அவர்களுக்கு குறிப்பிட்டு.
வந்து மாட்டி விட்டியடோன்ற
ரொம்ப நன்றி.
சொல்வேந்தர் அப்படிங்கிற வார்த்தையை நான் முதல்ல கேள்விப்பட்டது வந்து ஃபக்ருதீன் அண்ட் ஷாஜகான்ட்ட இருந்து தான். அப்போல்லாம் என்ன நினச்சேன்னா, அவங்க பல மேடைகளில் புரண்டு எழுந்து வந்திருப்பாங்க, அந்த அனுபவத்தில் கொடுத்துருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் முதல் நாளே கொடுத்துருவீங்கன்னு நினச்சிருந்தீங்கன்னா நான் வந்து அப்பவுமே சொல்வேந்தராக இருப்பேன். நன்றி. அப்புறம் உங்களாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே இப்போ எனக்கு தெரியுது, எனக்கு எந்த அளவுக்கு இல்லை, பாவம் இல்லை, எனக்கு எந்த அளவுக்கு தமிழ் அறிவு இருக்குங்கிறது இப்போ உங்களை பார்த்தா தெரியுது. எனக்கு உண்மையிலே ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. அடுத்த ஒரு கூட்டங்களை கண்டிப்பாக நான் கலந்துக்கிடுவேன். அப்புறம் தூக்கம் விட்ட காசுகளை பற்றி ஒரு வரி நான் சொல்றேன், எல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை. அதுல எனக்கு பிடிச்ச வரிகள் வந்து எனக்கு அனுபவம் கிடைக்காம இருக்கும்போது எழுதுனது அந்த வரிகள். கில்ல சொல்லி குழந்தை அழும் சத்தத்தை தொலைபேசியில் கேட்கிறோம், கில்லாமலே நாங்கள் தொலைவில் அழும் சத்தம் யாருக்கு கேட்குமோ அப்படின்னு சொல்லி. இப்போ அதே வரிகளை வந்து இப்போ எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இப்போ அதே வரிகள் வந்து எனக்கு நான் இப்போ உணர ஆரம்பிக்கிறேன்.
அது இடிச்சுக்கிட்டு இருக்கு.
அதை ஒரே முன்னேற்றம் இப்போ வாட்ஸ்அப்ல அனுப்பி வைக்கிறாங்க. அதை ரொம்ப நன்றி, thank you.
சொல்வேந்தர் அனைவருக்கும் விருந்தினர்களுக்கும் எனது அன்பின் பணிவு. முதல் கண் என்னை அழைத்ததுக்கு நன்றி சொல்லி, இஃப்தார் அழைத்ததுக்கு நன்றி சொல்லி, மூன்று விடயங்களை கொண்டு என்னுடைய
அது மட்டுமல்ல, நல்ல பேச்சு, நல்ல சிறந்த பேச்சு, மீண்டும் மீண்டும் வரக்கூடிய அழைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இது இருக்கிறது. எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த அடுத்த நிகழ்ச்சிகளில் நான் திட்ட உரையை தயாரித்து சொல்வேந்தர் ஆகி நான் அதிகம் பேச விரும்புகிறேன். நன்றி.
ஒரு சிறந்த திட்ட உடனடி பேச்சு மதித்து அதற்காக ஓட்டளித்து என்னை வெற்றி பெறச் செய்ததற்காக எனது மனமார்ந்த நன்றி. இந்த கூட்டத்தை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சில கருத்துக்கள் உள்ளது. முதலாவதாக நேர காப்பு. இந்த கருத்தை முன்னதாகவே சொல்லியிருந்தார்கள். நிறைய பேர் முன்னமே வந்து 4:30 மணிக்கு வந்து தயாராக காத்திருந்தும் சிறிது காலதாமதமாக நடந்தது சற்று வருத்தம் அளிக்கிறது. இரண்டாவது விஷயம், திட்டமிட்ட பேச்சில் ஐயா தங்கு அவர்கள் மிக மிக அருமையாக பேசினார். தனது கருத்துக்களை தெளிவாக தன்னுடைய சுய அனுபவத்தோடு தொடர்பு படுத்தி நம்மை நெகிழ வைத்தார். அதற்காக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு பரிசு கொடுக்க முடியாவிட்டாலும் நம் எல்லோரது மனதிலும் பதியுமாறு ஒரு பேச்சை கொடுத்ததற்காக அவரை மீண்டும் மீண்டும் பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் மீண்டும் இந்த கூட்டத்தில் பங்கேற்று உங்களுடன் ஒரு உறுப்பினராக ஆக வேண்டும் என்று என்னுடைய விருப்பத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னென்னு தெரியாது. நான் வந்து மிஸ்டர் மகேஷோட ஃபேஸ்புக்கில் இருக்கிறதுனால அவர் தான் அடிக்கடி டோஸ்ட் மாஸ்டரை பற்றி சொல்லிட்டு இருப்பார். நான் இப்போ தான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன் டோஸ்ட் மாஸ்டர்னா என்னன்னு சொல்லிட்டு. அதனால் இது ஃபஸ்ட்டு டைமு. நான் இனிமேல் வர வர நான் நெக்ஸ்ட்டு கூட்டங்களே வந்துட்டு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
பேச வரும். நான் படித்தது எல்லாமே தமிழில்தான். நான் திரு தங்காயா அவர்களின் கீழே 5 வருடங்கள் வேலை செய்தேன். அவர் எனக்கு ஐடி மேலாளராக, கணினி மேலாளராக இருந்தார்கள். மற்றவர்கள் ஆங்கிலத்தில் பேசும்போது கூட அவர் ஒருபோதும் ஆங்கிலத்தில் எங்களிடம் பேசியதில்லை. முதல் முறையாக என்னை இங்கு அவர் வரவழைத்தார்கள். இனி வரும் காலங்களில் நான் வந்து என்னால் நன்றாக பேச முடியும் என நினைக்கிறேன். என்னுடைய தமிழ் ஆர்வத்தை என்னால் அதிகப்படுத்திக் கொள்ள முடியும்.
அனைவரும் மிக தெளிவாக பேசினார்கள். வாய்ப்பளித்த மகேஷ் அவர்களுக்கு நன்றி.
ஹேமலதா, நான் ஒரு தமிழ் ஆசிரியை. இதை சொல்வதற்கு எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. எனக்கு இங்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. சகோதரர் மகேஷ் அண்ணா அவர்களுக்கு மிகவும் நன்றி. இப்படி ஒரு சங்கம் இங்கே இருப்பது எனக்கு இதுதான் முதல் தடவையாக தெரியும். தமிழ் என்பது மிகவும் இனிமையான மொழி, எளிமையான மொழி. இதை எளிதில் அனைவரும் புரிந்து கொள்ளலாம், அனைவரும் பயின்று கொள்ளலாம். சித்திரமும் கைப்பழக்கமும் செந்தமிழும் நாப்பழக்கமும். சித்திரம் என்பது வரைய வரையதான் ஒரு படமானது அழகு பெறும். அதுபோல நாம பேச பேசதான் பேசி பழகுவதால் மட்டும்தான் தமிழை எளிமையாக புரிந்து கொள்ளலாம், எளிமையாக பேசலாம். அனைவருக்கும் நன்றி.
இல்லை என்று.
ஜாஃபர் சாதிக் அவர்களை சட்ட வல்லுநராக நியமிக்கின்றேன். ரியாத் தமிழ் சொல்வேந்தர் மன்றத்தின் உறுப்பினர்களாக இணைந்து கொள்வதில் இவரது உறுப்பினர் பட்டயத்தை வழங்கி.
அபுல் ஹசன் அவர்கள்.
இதையும் சேர்த்துக்கிடுங்க. நான்
சிறந்த நெறியாளர் பொது மதிப்பீட்டாளர் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள்.
ஆஹா.
எவ்வளவு சொன்னாலும் மக்கள் ஓட்டு போட்டுருக்காங்க பார்த்தீங்களா?
ஹலோ ஹலோ, இந்த இன்டரப்ஷன் இங்க இருக்குது, அடுத்த மீட்டிங்லேயே இருக்குது.
திட்ட பேச்சு அட்வான்ஸ் நிலைங்க தங்கசாமி அவர்கள் வாங்க. யாரு மேல்நிலை மதிப்பீட்டாளர் யாரு?
மேல்நிலை.
நௌசாத் வாங்க. அடுத்ததாக மாலிக்.
ஓ.